வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 15 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு மழை பொழிவு பரவலாகும், டெல்டாவிற்கும் கொடுக்கும் என்றோம். இறுதி நேற்றைக்கு மதிய அறிக்கையில் தெற்கு டெல்டாவை ஒதுக்கலாம், தெற்கிலிருந்து காற்று கொஞ்சம் கூடியிருக்கிறது, வடக்கு டெல்டா மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கடலூர் விழுப்புரம் வரைக்கும் கொடுக்கும் என்றோம். ஆனால் மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் வடக்கு டெல்டாவில் கனமழை பொழிவை கொடுத்து விலகியது. அனைத்து உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு இருக்கிறது தெற்கு டெல்டா மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும் சென்னை, திருவள்ளூர். நாளை டெல்டாவில் கனமழை இருக்கிறது. 16ஆம் தேதி வடகடலோரமும் கனமழை. நாளை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கிறது என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கைக்குள் நுழைவோம். நேற்றைக்கு மழை பொழிந்த மாவட்டங்கள் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் அதிகபட்ச மழை மொடக்குறிச்சியில் 3 சென்டிமீட்டர் மழை. அதிகபட்ச மழை பொழிவு மட்டும் அறிவிக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூரில் 4 சென்டிமீட்டர் மழை, ஊத்தங்கரை 3.5 சென்டிமீட்டர் மழை. அந்த மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டருக்கு நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு 92 மில்லிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மழை. சேந்தமங்கலம் 51 மில்லிமீட்டர், எருமப்பட்டி 20 மில்லிமீட்டர், நாமக்கல் 17 மில்லிமீட்டர். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் 65 மில்லிமீட்டர், இலுப்பூர் 51 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை 50 மில்லிமீட்டர். ஆலங்குடி முதல் முறையாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆலங்குடியில 40 மில்லிமீட்டர் 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. குடுமியான் மலை 30 மில்லிமீட்டர், விராலிமலை 25 மில்லிமீட்டர், அறந்தாங்கி 18 மில்லிமீட்டர், அரிமளம் 18 மில்லிமீட்டர், கீரனூர் 14, மீமிசல் 14. இப்படி நிறைய இடங்கள் அந்த மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க் 46 மில்லிமீட்டர், மேட்டூர் 14 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் TNAUCRI 10 millimetre தான். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை பொழிவு இருந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை 31 மில்லிமீட்டர், காரைக்குடி 24 மில்லிமீட்டர். மேலும் மானாமதுரை சிவகங்கையிலும் மழை இருந்தது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி 35 மில்லிமீட்டர், கொடநாடு 24 மில்லிமீட்டர், நடுவட்டம் 23 மில்லிமீட்டர். குறைவான மழை பொழிந்தாலும் அனைத்து இடங்களிலும் பரவலான மழை பொழிவு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில குறைவான மழைப்பொழிவு தான், ஆனால் நீண்ட நேரம் பெய்தது. 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது மன்னார்குடி. மேலவாசல் 2 சென்டிமீட்டர், மன்னார்குடி நகரம் 15 மில்லிமீட்டர், 1.5 சென்டிமீட்டர். மேலும் திருத்துறைப்பூண்டி 14 மில்லிமீட்டர் தான், நீடாமங்கலம் 12 மில்லிமீட்டர் தான்.
நன்னிலமும் மற்றும் பாண்டவையார் தலைப்பு மழை. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் 28 மில்லிமீட்டர், மணியாச்சி 26 மில்லிமீட்டர், மேலும் விளாத்திக்குளம் 22 மில்லிமீட்டர். விருதுநகர் மாவட்டம் வத்ரா இருப்பு 13 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் 11 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய மழைப்பொழிவு கிடைத்த இடங்கள் நிறைய இருக்கு, கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பட்டதும் பொழுது விடிந்ததும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்றைய வானிலை அறிக்கைக்குள் போகும். அடுத்தபடியாக நேற்றைக்கு இரவு பொழிந்த மழை தற்பொழுது காரைக்காலை ஒட்டி கடற்பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால தான் டெல்டாவில் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த மேகம் சூழ்ந்து மேகம் படிப்படியாக விலகிவிடும். அதே போல திருப்பதி மற்றும் வேலூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியிலையும் மழை பொழிந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால தான் அந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. பல்வேறு மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்து இருப்பதற்கான காரணம் இரவு தொடங்கி பெய்த மழை, இரவு பெய்த மழையோட மேகம் காற்றோட ஓட்டம் இல்லாத காரணத்தில் நிற்கிது. அப்புறம் படிப்படியாக அது விலகிவிடும், பிறகு வெயில் வந்துடும். இருந்தாலும் இன்றைக்கு நேற்று போல் சுடும் வெயில்லாம் இருக்காது. நேற்றைக்கு மழை பெய்யாத மாவட்டங்களில் மட்டும் இன்றைக்கு அனல் வெயில் இருக்கும். 40 டிகிரி 39 டிகிரி இருக்கும் ஒரு இடங்கள்ல இருக்கும். அந்த பாளையங்கோட்டை மற்றும் வேலூர் இந்த பகுதியில் மட்டும் இருக்கும். சென்னையும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, அங்கேயும் குளிரப் போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியம் தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே தென் மாவட்டங்களிலிருந்தே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் தொடங்கி பிறகு தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே பெய்ய தொடங்கி தூத்துக்குடி, அதாவது கோவில்பட்டி பகுதி, தூத்துக்குடி கடலோர பகுதிக்கும், அதே போல விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் தொடங்கும். ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே தொடங்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக மாலையில உள்ளே வந்துடும். சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் கிழக்கு பகுதி, கரூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்ட மேற்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டத்திற்கு மாலை வந்துடும். இது அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு புதுக்கோட்டை மற்றும் திருச்சி இந்த மாவட்டங்களுக்கு. இரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கு நேற்று போல் வரும். நேற்று போல் குறைவான மழை தான் பெய்யும். இன்றைக்கு கனமழை இல்லை, நாளை கனமழை தலைப்புடன் செய்ய சொல்றேன். நாளை கனமழை டெல்டாவிற்கு. இன்றைக்கு நேற்று போல் 2, 3, 4 சென்டிமீட்டருக்குள்ள ஆங்காங்கே இருக்கும். 4 சென்டிமீட்டருக்குள்ள. அது தெற்கு டெல்டாவை விட வடக்கு டெல்டா இன்றைக்கும் கூடுதலாக இருக்கிறது. வடக்கு டெல்டாவை விட கடலூர் கூடுதலாக இருக்கும். கடலூரை விட கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கூடுதலாக இருக்கும். கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தை விட வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் வட உள் மாவட்டங்களில் கூடுதலாக இருக்கும். பிறகு சென்னை, திருவள்ளூருக்கும் கொடுக்கும். ஆந்திரா, தெற்கு ஆந்திரா, ஒட்டுமொத்த தெற்கு ஆந்திரா, கடலோர ஆந்திரா, தெற்கு ஆந்திராலாம் மிக கனமழை பொழிவு இன்றைக்கே கொடுக்கும். நாளை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாளை 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, நாளை மதிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கணவாய் காற்று பகுதிக்கும் மழை உறுதி. கணவாய் காற்று பகுதிகளுக்கும், எல்லா கணவாய் காற்று பகுதிகளுக்குமே, தென் மாவட்ட கணவாய் காற்று பகுதிகள், பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிகள், மைசூரிலிருந்து வரக்கூடிய கணவாய் காற்று பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் மழைப்பொழிவை நன்றாக கொடுக்கும், நன்றாக கொடுக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவு தெரிகிறது. 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நீலகிரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு மிக கனமழை தெரிகிறது. இதைவிட கூடுதலாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதாவது கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூருக்கும் இடையே, மேட்டூருக்கும் இடைப்பட்ட அந்த முக்கோண பகுதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி முன்னேறி டெல்டா மாவட்டங்கள் வரை, வடகடலோரம் வரை அனைத்து மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை வெள்ளிக்கிழமை இரவு 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு கோடியக்கரை முனை உட்பட அகஸ்தியம்பள்ளி, உப்பள பகுதிகள் உட்பட நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், தலைஞாயிறு, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை, இதுவரை ஒதுக்கியிருக்கூடிய பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டம் தம்பிக்கோட்டை மற்றும் பரக்கலக்கோட்டை, அதே போல தில்லை விளாகம் முதல் கோடியக்கரை வரைக்கும் உள்ள கடலோர பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல கடலோர பகுதி, கிழக்கு கடலோரம் நாலு வேதபதி, தோப்புத்துறை, அப்படியே புஷ்பவனம், ஆறுகாட்டுத்துறை, இன்னும் வடக்கே வேளாங்கண்ணி வரைக்கும் எல்லா வெள்ளப்பள்ளம், நாலு வேத எல்லாமே, அதாவது நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் எல்லா பகுதிக்கும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கிய மழை வடகடலோரத்திற்கு கனமழை பொழிவை கொடுக்கும், ஆந்திர பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை விட ஆந்திர கர்நாடக பகுதிகளுக்கு அதிக கனமழை பொழிவே தெரிகிறது 16ஆம் தேதி இரவு, 17ஆம் தேதி அதிகாலையில்.
அடுத்தது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அதிகாலை வரை ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மழை. சனிக்கிழமை 17ஆம் தேதியும் தீவிர மழைப்பொழிவு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் கேரளா தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும், அரபிக் கடலோரம் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும், கர்நாடகா, ஆந்திர பிரதேசமும் அதிக மழை, தமிழ்நாடும் காரைக்கால், புதுச்சேரி உட்பட எங்கும் மழைதான் 17ஆம் தேதி சனிக்கிழமை. அதே போலதான் 18ஆம் தேதி, 17ஆம் தேதி சனிக்கிழமை மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. வங்க கடலோரம், டெல்டா, வடகடலோரம் எல்லாம், அதாவது புதுக்கோட்டை உட்பட, அதே போல திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. உப்பள பகுதிகள் வரக்கூடிய சனி ஞாயிறு கனமழை இருப்பதை நினைவில் கொண்டு, வெள்ளி சனி ஞாயிறு கனமழை பொழிவு இருப்பதை நினைவில் கொண்டு கண்டிப்பாக சனி ஞாயிறு மிக கனமழை பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு என்றால் வெள்ளி சனி ஞாயிறு, நாளை நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையும் 19ஆம் தேதி. இப்படியே நம்ம ஒரு முடிவில்லை, தொடர்ந்து மழை இருக்கு. நிகழ்வுகள் வங்கக்கடல்ல மே இறுதிக்குள்ள 2 நிகழ்வு உருவாகுது. ஆனால் ஒரு தீவிரமில்லாத நிகழ்வாகத்தான் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு தமிழ்நாட்டின் மழைக்கு சாதகம். தீவிரமாயிட்டுன்னா அது காற்றை உறிஞ்சி எப்படி திருப்பி திசை மாற்றி கொண்டு போயிடும். பரந்த வடிவிலே விரிந்த வடிவிலே விட்டத்தை பெரிதாக்கி கொண்டு வர்ற காரணத்தினாலதான் வடமேற்கு காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து வங்கக்கடலுக்கு வருது. அதே போல அரபிக்கடலையும் கேரள கடலோரம் காற்று சுழற்சி உருவாகி அது அப்படியே கர்நாடக கரையோரம் போய் மகாராஷ்டிர கரையோரம் போய் அப்படியே திசை மாறி ஓமன் நாட்டை நோக்கி, ஓமன் கடலை, ஓமன் வளைகுடாவை நோக்கி, மஸ்கட் பகுதியை நோக்கி விலகி போக இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் இந்த மாத இறுதிக்குள்ளர அரபிக்கடல் நிகழ்வு நன்றாக வலுப்பெறும், வங்கக்கடல் நிகழ்வு ரெண்டும் சாதாரணமாகவே இருந்து செயலிழக்கும். இது தமிழ்நாட்டு மழைக்கு சாதகம் அமைப்பை ஏற்படுத்தும். தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையோரம் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தான் வரக்கூடிய 19ஆம் தேதி 20ஆம் தேதி வாக்கில் ஆந்திர கரையை நெருங்க இருக்கிறது. அதுவும் மழைப்பொழிவுக்கு சாதகமாக்க போகிறது. அதுதான் இப்போ தமிழ்நாட்டின் கரையோர வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சி தான் வரக்கூடிய நாட்களில் வடக்கு நோக்கி நகர்ந்து வடமேற்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம் கொண்டு வந்து கனமிக கனமழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனால தான் 16ஆம் தேதி நாளை, 17ஆம் தேதி, 18, 19, 20ஆம் தேதி வரை வெளுத்து வாங்க போகிறது மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் உட்பட டெல்டா வடகடலோரமே மழை வந்துவிட்டால் அரபிக்கடலோரம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை 26, 27, 28 இந்த 3 நாளில் ஒரு நாளில் தொடங்கினோம். நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஏற்கனவே பலமுறை விரிவான நீண்டகால அறிக்கையெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்ய மழைநீரை சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.